என் தங்கை ஷாலினி கூட சொன்னாங்க, இடஒதுக்கீடு, சம உரிமை, சமூக நீதியெல்லாம் நீ எதுக்கு பேசுற? உனக்கு என்ன தகுதி இருக்கு? பெண்ணிய உரிமையெல்லாம் ஏன் பேசுற? நின்று போராடுறதெல்லாம் என்ன பொம்மைகளா? பெண்கள் தான், பெண்கள் தான். அதில் நிறைய பேர் கணவனை இழந்த கைம்பெண்கள். எத்தனை தாய்மார்கள் கையை பிடித்து கொண்டு அழுகும் போது அவர்கள் கண்ணீருக்கும் அவர்கள் அதுக்கு என்ன நம்மள்கிட்ட பதில் இருக்கு? ஒரு வலியும் ஒரு கோபம் தான் வருது. இதை எப்படா ஒழிக்கிறதுன்னு தான் வருது. இந்த குப்பையை போட்டவங்களாம் எங்க இருக்கான்னு நினைக்கிறேன்? மாடியில் இருக்கான். மாடியில் இருந்து குப்பையை கீழே போடுகிறவனும் அதை குனிந்து எடுத்து சுத்தம் பண்ணுகிறவனும் சமூகத்தில் சமநிலையில் இருக்கானா? நல்லா கொஞ்சம் பாரு. இடஒதுக்கீடு, இந்த இடப்பகிர்வு, இட ஒதுக்கீடு என்கிற சொல்லே கூடாது. இடப்பகிர்வு, இடப்பங்கீடு, அதுவும் உரிய பங்கீடு. முதன் முதலாக சமபங்கு என்பதை சொல்லாதே. சமபங்கு என்பது எப்படி சரியாக இருக்கும்? மாடியிலிருந்து குப்பையை கீழே போடுகிற நீயும் குனிந்து எடுத்து சுத்தம் பண்ணுகிற நானும் ஒன்றா? ரெண்டு பேரும் சமமா? நீ மாளிகையிலே வாழ்கிறாய், நான் குடிசையிலே வாழ்கிறேன், மண் குடிசையிலே. ரெண்டு பேரும் சமமா? சமமா? நீ மூன்று வேளை உணவு உண்ணுகிறாய், நான் ஒரு வேளை உணவுக்கே போராடுகிறேன். ரெண்டு பேருடைய வாழ்க்கை தரமும் சமமா? அப்ப சமபங்கு என்பது எவ்வளவு பெரிய மாற்று, எவ்வளவு பெரிய மாற்று. அறிவார்ந்த பெருமக்களே, என் அன்பிற்கினிய தம்பி தங்கைகளே, இந்த நாட்டிலே சரக்கு மற்றும் சேவை வரி அரிசிக்கு, பருப்புக்கு, உப்புக்கு, ஊறுகாய்க்கு, எண்ணெய்க்கு, காய்கறிக்கு, துணிக்கு எல்லாவற்றுக்கும் அதானி அம்பானி மனைவி என்ன வரி கட்டுறாலோ அதைத்தான் 100 நாள் வேலைக்கு போற நம் அம்மாவும் கட்டுகிறார். இங்கே ஒரே கேள்விதான், வரி இருவருக்கும் ஒன்றாக இருக்கிறது, வாழ்க்கை தரம் ஒன்றாக இருக்கிறதா? அதுபோலதான் சமபங்கு என்பது. பட்டியல் சமூகத்தில் பிறந்துட்டால், பிரியாவை மேயராக்கிவிட்டால் இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். நாளைக்கு இதை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்கும் போது பட்டியல் சமூக மக்கள், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வீதியில் நின்று போராடுகிற போது பிரியாவை முன்னிறுத்தலாம். எவ்வளவு பெரிய மாற்று!
ஒரே சமூகத்தில் பிறந்தால் என் தங்கை சாலினி சொல்ற மாதிரி ரேஞ்ச் ரோவரில் ரிப்பன் மாளிகையிலிருந்து வெளியே வருகிற பிரியாவும் வாசல்லே பசியோடு 10 நாளாக போராடி கொண்டிருக்கிற அக்கா தங்கையும் ஒன்றா? ஒன்றா? எப்படி? அதுக்கு தான் பிரியாவை கொடுத்தது. பிரியாவை கொடுக்கணும்னு ஒன்றும் இல்லை, அவனுக்கு தெரியும் முன்கூட்டியே தனியாருக்கு நம்ம கொடுக்க போறோம்ட்டு. முதல்ல இது இங்கே சென்னை மாநகரம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இருந்த தனியார் சிறப்பு தொகுதி தான் இருந்தது. அதை தன் மகனை கொண்டு வர வேண்டும் மாற்றிய பெருமகன் ஐயா கருணாநிதி தான். திருப்பி பிரியாவை கொண்டு வர வேண்டும் என்று மாற்றினது இவங்க தான். இப்ப தெரியுதா எதற்காக பிரியா மேயராக இருக்கிறார் என்றால் இதற்குத்தான். யாரிடத்தில் கோரிக்கை வைப்பது? எதற்காக இந்த உரிமை? நம் பாட்டனார் அயோத்திதாசரும் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசனும் தாத்தா MC ராஜாவும் புரட்சியாளர் அம்பேத்கரும் போராடி பெற்று தந்த சமூக நீதி சமூக உரிமை எதற்காக? எதற்காக? எதற்காக இந்த அடிப்படை உரிமையை கூட இழந்து நம்மவர்கள்ட்டே நாம் போராடி நிற்கிறதுக்கா? நியாயமாக பிரியா மேயர் இந்த போராடி கொண்டிருக்கிற நம் அம்மா தங்கச்சிகளோட உட்கார்ந்து போராடி இருந்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் கொடுத்த சமூக நீதியிலே நம்முடைய பாட்டன் அயோத்திதாசன் மட்டமலை சீனிவாசனும் MG ராசாவும் போராடி பெற்று தந்த சமூக நீதி சமூக இந்த இதுல நமக்கு நியாயம் இருக்கு. இப்ப எங்கடா இருக்கு சமூக நீதி? இதுல எங்க இருக்கு? அதனால் சமபங்கு என்பதை பேசக்கூடாது, சம உரிமை என்று பேசணும். அதுதான் இங்க குப்பை எழுறவனுக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? உழுது இது மீன் பிடிக்கிறவனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்? நெசவாளனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்? இந்த நாட்டாளுற உனக்கும் எங்களுக்கு தான் என்னதான் சம்பந்தம்? சொல்லு, என்னதான் சம்பந்தம்? என்னது இது? கொடுமையா இருக்கு, கொடுமையா இருக்கு. தங்கச்சி சாலினி சொன்ன மாதிரி நான் தான் அதை பல தடவை பேசினேன். எப்படின்னா, எதிர்கட்சியா இருக்கும்போது மக்கள் மேல ஒரு அவ்வளவு அக்கறையா போராட்டங்களை செய்வார், அதை பண்ணுவார், இதை பண்ணுவார். நான் சொன்னேன், கடைசி வரைக்கும் அவங்களை எதிர்கட்சியா இருக்கிற மாதிரியே பார்த்துக்கிறீங்கடா, டே நல்லா போராடுறாங்கடா அப்படின்னு. என்ன இந்நேரம் எதிர்கட்சியா இருந்தா என்ன ஆகுது? இதே Sekar babu சம்மணத்தை போட்டுட்டு எந்திரிக்க மாட்டாப்ல. அவருக்கு என்ன தெரியும் பாவம் குப்பையை பத்தி? அவரே ஒரு பெரிய மக்கின குப்பை, அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு கோயிலுக்கு போனோமா, தேங்காய் எவ்வளவு இருக்கு, ஊதுபத்தி சாம்பிராணி எவ்வளோ போயிருக்கு, உண்டியல் எவ்வளோ காசு வந்திருக்கு, நம்ம சட்டப்பைக்கு எவ்வளோ வந்துச்சு, நம்ம எஜமா வீட்டுக்கு எவ்வளோ போச்சு.
வெளிப்படையாக ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லு. அறநிலைத்துறையில் ஆண்டுக்கு எவ்வளோ வருமானம், எந்தெந்த கோயிலில் எவ்வளோ வருமானம், அது கோயில் நிர்வாகத்துக்கு பராமரிப்புக்கு செலவு கொண்டு. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கழிவறை கட்டி கொடுக்க முடியல, சிவநாடார் வந்து கட்டி தர வேண்டியதுக்கு 250 கோடிக்கு கட்ட வந்தவர்கிட்ட கமிஷன் கட்டி திருப்பி வரட்டினா யோக்கிய பிள்ளை தானடா நீங்க. அவர் கோச்சிட்டு போயிட்டாப்ல. அடா கோயிலுக்கு கக்கூசு வழிபட வர மக்களுக்கு கழிவறை கட்டி கொடுக்க வரேன், என்கிட்ட கமிஷன் கேட்குறீங்கன்னு மறுபடியும் கெஞ்சி கெஞ்சி கூட்டி வந்தாங்க. போனா போதுன்னு கட்டி கொடுத்தாப்புல. கக்கூசுல கமிஷன் அடிக்கிறவர்கள்ட்ட போய் இவங்க கக்கூசு கூட மணக்கும்டா, இவங்க அதை விட கேவலமா நாருவாங்கடா அவங்க. நீ இவங்களை போய் பேசிட்டுக்கிற. நீ தங்கச்சி சொல்லிச்சுல சாலினி, உள்ள விடலை, அந்த அறைக்குள்ளே இந்த துப்புரவு பணியாளர்களை விடாதீங்கன்னு. போகாதீங்க, அவளே கூட்டி பெருக்கிட்டோம், அவங்களே அள்ளிக்கிட்டுன்ற, அவங்களே அள்ளிக்கிட்டோம். எப்படி இருக்கு உள்ள விடாதீங்கன்னா? இவர்களுக்கெல்லாம் ஒன்று, இந்த அதிகாரம் நிலையானது என்று நினைக்கிறார்கள். ஏற்கனவே 5-6 மண்டலத்தில் அதிமுக ஆட்சியிலே தனியாருக்கு கொடுத்தாச்சு, இப்ப நீங்க வந்து பேசுறீங்களே அப்படின்னு. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது கொடுத்ததை இப்ப 4.5 ஆண்டுகளாக நீங்கள் நிறைவேற்றவில்லையே. 4.5 ஆண்டுகள் பொறுத்திருந்தார்கள் எமது மக்கள். இப்ப நிறைவேறிடும், அப்ப நிறைவேறிடும். அவர்கள் கேட்பது ஒண்ணு இல்லையே. 23,000த்திலிருந்து 63,000 சம்பளம் கூடலாம் ஒன்றும் கேட்கல. என் தம்பி சொல்ற மாதிரி 30,000 கொடுத்தா கூட 51 கோடி தான் தேவைப்படுது. அப்ப 2700 கோடி ஒரு ஆண்டு ஒன்று 10 மாசத்துக்கு வருது. ஒரு மாசத்துக்கு 270 கோடினா 10 மாசத்துக்கு 2700 கோடி வருது. இப்ப மாசத்துக்கு 50 கோடி தான் தேவைப்படுது. அப்ப 500 கோடியிலே 30,000 சம்பளத்துக்கு மக்களை நிரந்தர பணியமர்த்த முடியும் என்கிற போது அப்ப 2700 கோடிக்கு ஒப்பந்தம் கொடுக்க வேண்டியது இருக்கு. எதுக்கு, எதற்காக? அதுல 1000 கோடி உனக்கு கமிஷன், அவனுக்கு கமிஷன், அந்த முதலாளிக்கு கமிஷன். இந்த ராம்கிங்கிற நிறுவனம் அவன் இந்த குப்பை அள்ளுறவனுக்கு பிறந்தவனா, இல்லை ரொம்ப நாளா எங்க இல்லை எங்க சித்தப்பன் பித்தப்பன் சேர்த்து வச்சுக்கிட்டவனுக்கு பிறந்தவனா? நீ யாரா முதல்ல? நீ யார்? நீ ஏண்டா குப்பை அள்ளுறது கூட வாடா சம்பாதிக்க நினைப்பிய, கக்கூஸ்ல கூட வாடா. ஐயோ ஐயோ, அதான் நான் சொன்னல, இவங்க இது கவர்மெண்ட் கிடையாதுடா, கமிஷன் மண்டி. இவங்க கமிஷன். நீங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இவர் நம்ம வந்து முதலமைச்சர்னு சொல்லாத. அந்த முதலமைச்சருங்கிற பேர் இது வந்து அண்ணாதுரைக்கு சொல்லப்பட்டிருக்கு, பெருந்தலைவர் காமராஜருக்கு சொல்லப்பட்டிருக்கு, தாத்தா ஓமந்தூர் ராமசாமிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க எல்லாம் நேர்மையின் நேர் உருவமாக நின்று ஆட்சி செஞ்சிருக்காங்க. அது அந்த மறுபடியும் இந்த முதலமைச்சர்னு சொல்லாத. நீ முதலமைச்சரை தேர்வு செய்யலடா, சாராய ஆலை அதிபரை தேர்வு நீ உட்கார வச்சிருக்க.
மீனவன் 14 பேரை கைது பண்ணிட்டா இடி ரைடு வந்தா ஓடி போற இவர் 40 பாராளுமன்ற உறுப்பினரை வச்சுக்கிட்டு கடிதம் எழுதுறாப்புலடா. போஸ்ட் மாஸ்டர் தேர்வு பண்ணி வச்சிருக்காடா நீ போஸ்ட் மாஸ்டர். டே இமெயில், இன்டர்நெட்டு, இன்ஸ்டாகிராமு எல்லாம் இருக்கிற காலத்தில் கடிதம் எழுதுறாங்களடா. இவங்களை என்னடா பண்ண சொல்ற நீ? இவங்களை வச்சுக்கிட்டு நீ என்னடா பண்ண? கடிதம் அதை படிச்சுட்டு உடனே அந்த சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் பறந்து போயிட்டாப்புல இலங்கைக்கு. என்னடா எங்க ஸ்டாலின் கடிதம் எழுதிட்டாப்புல, நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க? ஈடின்னு போடு, ஓடி வாரேன் மோடின்னு போய் கையை பிடிச்சிருவாப்புல. பிடிச்சி அப்படியே கெஞ்சிருவாப்புல. ஒரு பாவமாக ஒரு முகம் வச்சிருப்பாங்க. அன்னைக்கு மட்டும் என் தங்கச்சி சாலினி சொல்கிற மாதிரி மேக்கப் போட மாட்டாங்க. அது சேட் மூடு, சேட் மூடு வேணும்ல, ஒரு சேட் மூடு.